வித்யாசாகர் இந்திய இசையமைப்பாளர், இசைக்கலைஞர் மற்றும் பாடகர் ஆவார். அவர் முக்கியமாக தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்பட தொழில்களில் பணிபுரிகிறார். பல இசையமைப்பாளர்களுடன் உதவியாளர் மற்றும் இசையமைப்பாளராக பணியாற்றிய பிறகு வித்யாசாகர் 1989ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமாக பூ மணம் மூலம் திரைப்பட இசையமைப்பாளராக அறிமுகமானார். மேலும் மெலடி கிங் என்று செல்லப்பெயர் பெற்றார். 225க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பணியாற்றிய அவர் ஒரு தேசிய விருது, பல மாநில விருதுகள் மற்றும் 5 பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றுள்ளார். இந்திய சினிமா வரலாற்றில் மிகச்சிறந்த மற்றும் மிகவும் பாராட்டப்பட்ட இசையமைப்பாளர்களில் ஒருவராக அவர் பரவலாக கருதப்படுகிறார். இவர் பிறப்பு 2 மார்ச் 1963. இவர் பிறந்த இடம் விஜயநகரம், ஆந்திர பிரதேசம். இவர் செய்யும் தொழில்கள் பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இசைத்தட்டு தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், ஏற்பாட்டாளர், நடத்துனர். வித்யாசாகர் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள விஜயநகரத்தில் உள்ள சூரியகாந்தில் ஒரு இசைக்கலைஞரான ராமச்சந்திரன் தெலுங்கு பேசும் குடும்பத்தில் பிறந்தார். அவரது தாத்தா பொய்யிலி சமஸ்தானத்தில் நீதிமன்ற வித்வானாக இருந்தார். வித்யாசாகர் சென்னையில் குடியேறினார். அவருக்கு திருமணமாகி 3 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். அவரது மகள்களில் ஒருவரான சுசர்லா பல்லவி சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர். மற்றொரு மகள் ஸ்ரீவர்தினி ஒரு பின்னணி பாடகி. அவரது மகன் ஷர்ஷா வர்தன் தமிழ் சினிமா துறையில் இசைக்கலைஞராகவும் நிரவலராகவும் பணிபுரிகிறார். முதலில் கர்நாடக குரல் பயிற்சி பெற்றார். பின்னர் சென்னையில் மாஸ்டர் தன்ராஜிடம் கிளாசிக்கல் கிட்டார் வகுப்புகளையும் பின்னர் பியானோவையும் எடுக்கத் தொடங்கினார். 1989ஆம் ஆண்டு வெளியான பூமணம் என்ற தமிழ் திரைப்படத்தில் என் அன்பே என்ற பாடலுடன் வித்யாசாகர் ஒரு சுயாதீன திரைப்பட இசையமைப்பாளரானார். வித்யாசாகர் தனது இசை வாழ்க்கையை ஒரு தமிழ் திரைப்படத்துடன் தொடங்கினார். பின்னர் தமிழ் இசைத்துறையில் நல்ல அங்கீகாரத்தை பெற்றார். 1989ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படங்களுக்கு இசையமைக்கத் தொடங்கினார். மலையாளத்தில் ஒரு குறுகிய கால சலிப்பான நிலைக்கு பிறகு MD Vasudevan Nair எழுதிய லால் ஜோஸ் இயக்கிய நீலத்தாமரை படத்தில் மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். அனுராக விலோச்சனாய் பாடல் ஒரு பிரபலமான பாடலாக மாறியது. அதைத் தொடர்ந்து அபூர்வராகம் மற்றும் மேக்கப் மேன் ஆகிய படங்களில் வெற்றி பெற்றார். இதற்கிடையில் தமிழில் கார்த்தியின் சிறுத்தை மற்றும் விஜயின் காவலன் ஆகிய படங்களில் வெற்றி படங்களை வழங்கினார். 2012ஆம் ஆண்டில் வித்யாசாகர் மலையாளத்தில் டயமண்ட் நெக்லஸ், தப்பனா மற்றும் மார்டினி ஆகிய 3 படங்களை வெளியிட்டார்.